உங்களுக்கு தெரியுமா இமயமலை? இந்தியாவின் எல்லையை பொறுத்து சொல்கின்ற போது இமயம் முதல் குமரி வரை என்று சொல்கிறோம். இங்கு குமரி தெற்கில் இருக்கின்ற கன்னியாகுமரி, இமயம் வடக்கில் இருக்கின்ற இமயமலை. இந்தியாவில் வடமேற்கில் இருக்கின்ற காஷ்மீரிலிருந்து வடகிழக்கில் இருக்கின்ற அருணாச்சல பிரதேசம் வரை நீண்டு காணப்படுகின்ற மலைத்தொடர்தான் இந்த இமயமலை தொடர். பல உயர்ந்த சிகரங்களின் இருப்பிடம்தான் இந்த இமயமலை தொடர். இந்த இமயமலையில்தான் உலகத்தின் மிக உயர்ந்த சிகரமான எவரெஸ்ட் சிகரம் இருக்கிறது. எப்பொழுதுமே இங்கு பனி ஸ்னோ இருந்து கொண்டே இருக்கும். இமயமலை பூமியில் உள்ள இளம் மலைத்தொடர்களில் ஒன்றாகும். ஏன் இது இளம் மலைத்தொடர் என்றால், பூமியில் சமீபத்தில் உருவான மலைத்தொடரில் இமயமலை தொடரும் ஒன்று. இயற்கையிலேயே இந்த மலைத்தொடர் கண்டங்கள் நகர்தல் என்ற புவியியல் நிகழ்வின் மூலமாக கடல் மட்டத்திலிருந்து நகர்ந்து உயர்ந்து உயர்ந்து உருவானது என்று சொல்லப்படுகிறது. கண்டங்கள் நகர்தல் என்றால் என்ன? பூமியின் மேற்பரப்பு, அதாவது கிரஸ்ட், அது ஒரே ஓடா இல்லாமல் பல தட்டுகள் ஒன்றாக சேர்ந்து உருவானது போல இருக்கும். இந்த தட்டுகளை புவித்தட்டு, அதாவது டெக்டானிக் பிளேட்ஸ் என்று சொல்கிறோம். 7 பெரிய புவித்தட்டுகள் மற்றும் சில சிறிய தட்டுகளால் உருவானதுதான் புவியின் மேற்பரப்பு. கோடிக்கணக்கான ஆண்டுகளாக புவித்தட்டுகள் மேமா என்று சொல்கின்ற பாறை குழம்பு மீது மிதந்து கொண்டே நகர்ந்து கொண்டு இருப்பதால் தான் பூமியின் மேற்பரப்பில் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இன்று ஆசியாவோடு சேர்ந்து இணைந்து இருக்கின்ற இந்தியாவோட நிலப்பகுதி சுமார் 5 கோடி ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்து ஆசியாவின் ஒரு பகுதியாக இருக்கிறது. இப்பொழுது இமயமலை தொடர் எப்படி உருவானது? பூமியின் மேற்பரப்பில் இருந்த இரண்டு பெரிய புவித்தட்டுகளான இந்தோ ஆஸ்திரேலியா புவித்தட்டும் யுரேசிய புவித்தட்டும் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டு போது அடர்த்தி குறைவாக இருந்த படிவங்கள் கடலிற்கு கீழே செல்லாமல் ஒன்று சேர்ந்து மலைகளாக உருவாகின. இப்படி உருவாகியதுதான் இந்த இமயமலை தொடர். அது மடிப்பு மடிப்பாக இருந்தது. அதனால்தான் இதை மடிப்பு மலை, ஃபோல்ட் மவுண்டைன்ஸ் என்று சொல்கிறோம். இன்றும் இந்தோ ஆஸ்திரேலிய புவித்தட்டு நகர்ந்து கொண்டேதான் இருக்கு. இது கிடைமட்டமாக நகர்வதால் திபெத்திய பீடபூமி உயர்ந்து வருகிறது. இதனால் இமயமலை ஆண்டிற்கு 5 மில்லி மீட்டருக்கு உயர்ந்து கொண்டே இருக்கு. இமயமலை அடிவார பகுதிகளில் அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்பட காரணமும் இந்த புவித்தட்டின் நகர்வு தான். இந்த மாதிரி தன்னுள் பல ஆச்சரியங்களை அடுக்கி வைத்து வானுயர்ந்து நிற்கின்ற இந்த இமயமலை ஆன்மீகம், புவியியல், அட்வென்ச்சர், சுற்றுலா என பலதரப்பட்ட மக்களையும் ஈர்த்து கொண்டே இருப்பதுதான் அதனுடைய தனிச்சிறப்பே. இமயம் என்றாலே வியப்பு தான் அல்லவா? நன்றி.
வணக்கம். நான் இப்போ இமயமலை பற்றி சொல்ல போகிறேன். இந்தியாவுடைய எல்லையை பற்றி சொல்கிறப்ப இமயம் முதல் குமரி வரை அப்படின்னு சொல்கிறோம். குமரி தெற்கில் இருக்கிற கன்னியாகுமரி, இமயம் வடக்கில் இருக்கிற இமயமலை. இந்தியாவுடைய வடமேற்கு பகுதியில் இருக்கிற காஷ்மீர்லேருந்து வடகிழக்கில் இருக்கிற அருணாச்சல பிரதேசம் வரையும் இது நீண்டு இருக்குது. இது பல உயரமான சிகரங்களோட இருப்பிடமாக இருக்குது. இங்கே தான் உலகத்திலேயே உயரமான எவரெஸ்ட் சிகரமும் இருக்குது. இங்கே உறைபனி இருந்துக்கிட்டே இருக்கும். இமயமலை இளம் மலை தொடர்களோட ஒரு பகுதி. இமயமலை இளம் மலைத்தொடரில் ஒன்று.
இயற்கையாகவே கண்டங்கள் நகர்தல் அப்படின்ற ஒரு புவியியல் நிகழ்வு மூலமாக கண்டங்கள் நகர்ந்து உயர்ந்து உயர்ந்து வரதா சொல்கிறாங்க. கண்டங்கள் நகர்தல் அப்படின்னா புவியின் மேற்பரப்பு, அதாவது கிரஸ்ட், அது வந்து ஒரே ஓடா இல்லாமல் பல தட்டுகள் ஒன்றா சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு புவித்தட்டு அப்படின்னு பேர். டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படின்னு பேர். 7 பெரிய புவித்தட்டும் சில சிறிய சிறிய புவித்தட்டும் சேர்ந்து தான் இந்த புவியோட மேற்பரப்பு. பல கோடி ஆண்டுகளாக மேக்மா அப்படின்ற பாறை குழம்புல புவித்தட்டுகள் மிதந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதனாலேயே புவி மேற்பரப்பில் பல மாற்றங்கள் ஏற்படுது. இன்று ஆசியாவோட ஒரு பகுதியாக இருக்கிற இந்திய நிலப்பகுதி 5 கோடி வருஷத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்து ஒரு பகுதியாக ஆயிருக்கு. நான் முன்ன சொன்ன மாதிரி 2 புவித்தட்டுகள், இந்தோ ஆஸ்திரேலிய புவித்தட்டும் யூரேஷிய புவித்தட்டும் ஒன்றுக்கு ஒன்று மோதும் போது அடர்த்தி கம்மியாக இருக்கிற படிவங்கள்லாம் கடலுக்கு கீழே போகாமல் ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்து ஒரு மலையாக உருவாச்சு. அப்படி உருவானது தான் இமயமலை. அது மடிப்பு மடிப்பாக இருந்ததுனால அதுக்கு மடிப்பு மலை, ஃபோல் மவுண்டைன் அப்படின்னு பேர் வந்தது. இது மாதிரி இமயமலை பல ஆச்சரியங்களை வச்சிருக்கு. நன்றி.